Thaiveedu, August 2024. சமகாலத்தை எதிரொலிக்கும் காலம். எழுதியவர் கானா நவம். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. காலம் சஞ்சிகையின் 60வது இதழ் அண்மையில் எனது கையில் கிடைத்திருந்தது. 200 பக்கங்களுடன் வெளிவந்திருக்கும் இந்த இதழில் உள்ள கட்டுரைகள், நேர்காணல்களை மட்டும் மனதில் கொண்டு கட்டிருக்கம் கருதி எனது கருத்துக்களை மிகச் சுருக்கமாக இக்கட்டுரையில் பதிவு செய்ய விரும்புகிறேன். இவ்விதழின் முகப்போவியத்தை வரைந்திருப்பவர், முதலாவது செவ்வியை வழங்கியிருப்பவர் ஆகிய இருவரும் பெண்களே. முன்னவர் காலம் செல்வத்தின் செல்வ புதல்வி கஸ்தூரி, பின்னவர் விளம்பரம் பத்திரிகை ஆசிரியர் சத்யா மகேந்திரன். ஓவியம் என்பது கோடுகளாலும் வர்ணங்களாலும் நம்மை நாமே விசாரணைக்கு உட்படுத்திக் கொள்வதுதான் என்பார்கள் ஓவியர்கள். பாவப்பட்டவர்களுக்காய் சிலுவை சுமந்த இயேசு மகான் அவதரித்த அந்த அழகிய புனித பூமி இன்று மயான பூமியாக வெறிச்சோடி கிடக்கும் அவலத்தையும், சமாதானத்தினதும் நட்பினதும் குறியீடான ஒலிவ் கிளைகளை அதன் பின்னணியிலும் இதழ் முகப்பில் சித்தரித்து மானுடத்தின் மனச்சாட்சியை விசாரணைக்கு உட்படுத்துகின்றது கஸ்தூரியின் தூரிகை. காலம் 60 இதழில் 14 கட்டுரைகள் காணப்படுகின்றன. ஒவ்வொன்றும் தனித்தனியே விதந்துரைக்கப்பட வேண்டிய பயனுள்ள கனதியான பேசுபொருட்கள் நிறைந்த கட்டுரைகள். பொதுப்படையாக சொல்வதானால் இக்கட்டுரைகள் அனைத்தும் முக்கியமாக சமகால சமூக, அரசியல், கல்வி, கலை, கலாசார உட்சாரங்களை வெவ்வேறு கன பரிமாணங்களில் உள்ளடக்கியவை. அந்த வகையில் பல்வேறு கல்வி புலமை பின்னணிகளை கொண்ட வாசகர்களுக்கும் பயன் தரக்கூடியவை. காலம் சஞ்சிகையின் குறிக்கோள் என்ன, இலக்கு என்ன என நான் உட்பட பலராலும் அவ்வப்போது ஆங்காங்கே எழுப்பப்பட்டு வந்த வினாவுக்கு விடையாக சமகாலத்தை எதிரொலிக்கும் காலம் என இங்கு நான் குறிப்பிட துணிந்தமைக்கும் இதுவே முக்கிய காரணம். காலத்துக்கேற்ற வகைகள், அவ்வக்காலத்துக்கேற்ற ஒழுக்கமும் நூலும் ஞான முழுமைக்கும் ஒன்றாய் எந்த நாளும் நிலைத்திடும் நூலொன்றும் இல்லை என்ற பாரதி வாக்குக்கு ஓர் உடனடி உதாரணமாக காலம் 60 வந்தமைந்திருப்பதை ஒப்புக்கொண்டே ஆக வேண்டும். இவ்வாறாக இன்றைய காலத்தையே பெரும்பாலும் காட்சிப்படுத்தும் எழுத்துக்களை தாங்கி வெளிவந்திருக்கும் இந்த இதழில் உள்ள ஒரு சில கட்டுரைகளை தன்னிலும் தனித்தனியாக சற்றேனும் தொட்டுச் செல்வது நல்லதென்று நம்புகின்றேன். அந்த வகையில் எனது மெனக்கண் முன்னே முதலாவதாக வந்து நிற்பது தியாகு எழுதிய உலகை குலுக்கும் பலஸ்தீனம்.
தேசிய விடுதலை போராட்ட வரலாற்றில் பலஸ்தீன தாயக மீட்பு போராட்டத்திற்கு தனியிடம் உண்டு. பற்பல ஏற்ற இறக்கங்களைக் கண்ட வீரமும் தியாகமும் செறிந்து மிளிரும் இப்போராட்டம் இன்று பலஸ்தீன தேசத்தின் போராட்டமாக மட்டுமன்றி, அரபு தேசங்களின் போராட்டமாக மட்டுமன்றி, அமைதியையும் குடியாட்சியையும் முன்னேற்றத்தையும் நாடும் மாந்தர் குலத்தின் அனைத்துலக போராட்டமாக மலர்ந்துள்ளது என கட்டுரையாசிரியர் குறிப்பிடுகின்றார். பலஸ்தீன மண்ணின் ஒரு பகுதியில் 1948 மே 14 இஸ்ரேல் நிறுவப்பட்ட மறுநாளே அப்புனித பூமி யுத்த கொதிகலனாக மாறி இன்று வரை கொழுந்து விட்டெரிந்து வருவதற்கான வரலாற்றை இக்கட்டுரை விலாவாரியாக விவரிக்கின்றது. ஆனால் யுத்தத்தை விட ஒரு கொடுமையை, துயரத்தை, பேரழிவை வேறு எதுவும் கொண்டு வந்துவிட முடியாது. யுத்தம் அப்பாவி மனிதரை அனாதைகளாக, அபலைகளாக, அகதிகளாக, அடிமைகளாக அழுத்தி அலைக்கழித்து விடுகிறது. யுத்தம் மானுடத்தை சிலுவையில் அறைகிறது எனும் உண்மைகளுக்கான உடனடி உதாரணங்களை தாங்கி வரும் இக்கட்டுரை காலத்தின் தேவை கருதி எழுதப்பட்டுள்ள ஒரு துயர் தோய்ந்த கட்டுரையாகும். காலம் 60 இதழின் கடைசி கட்டுரையான சோவியத் வாழ்வின் தொடர்ச்சியை எழுதிய கலாநிதி ஆனந்தராஜா 1963 முதல் 72 வரை சோவியத் ஒன்றியத்தில் கல்வி கற்றவர். 94 கனடாவிலிருந்து உத்தியோகபூர்வ பயணம் ஒன்றினை மேற்கொண்டு மீண்டும் மொஸ்கோ செல்லும் வாய்ப்பினை பெற்றவர். இவ்விரு காலகட்ட அனுபவங்களையும் அவர் ஒரு கதை போல எளிமையாக சொல்கின்றார். அறிவியல், வானியல் என்பன முதற்கொண்டு ஏனைய அனைத்து துறைகளிலும் அபரிமிதமான வளர்ச்சியை எய்தி ஒரு வல்லரசாகி அன்றைய பனிப்போர் காலத்து அதிகார சமநிலையை பேணி வந்த சோவியத் ஒன்றியத்தின் வீழ்ச்சி அவருக்கு மிகுந்த கவலையையும் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளமையை அவரது கட்டுரை வெளிப்படுத்துகின்றது. ஆனால் each for all, all for each எனும் மானுட நேயத்தின் பாற்பட்ட மார்க்சின் தத்துவத்தினை எல்லாருக்கும் எல்லாமென்றிருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையம், கல்லாரை காணும் கால் கல்வி நல்கா கசடற்கு தூக்குமரம் அங்கேயுண்டாம், இல்லாரும் அங்கில்லை, பிறன் சொத்தை தமதென்று சொல்வாரும் அங்கில்லை, எல்லாரும் நல்லாரே எனக்கென்ன கிளியட்டும் பழைய பஞ்சாங்கம் என்று அறை கூவிய புரட்சி கவிஞனின் சமதர்ம பிரகடனத்தினை வெறுமனே ஓர் அரசியல் கோட்பாடாக மட்டும் கருதாமல் ஒரு சமூக கோட்பாடாக உற்று நோக்குமிடத்து அதன் எதிர்கால நடைமுறை சாத்தியப்பாடுகள் மீதும் மீள்வரவுகள் மீதும் சமதர்ம கோட்பாட்டாளர்கள் தமது நம்பிக்கையை இன்னமும் இழந்துவிடவில்லை என்பதையும் ஊகிக்க முடிகின்றது.
காலம் 60 இதழில் கடைசிக்கு முன்னரான கட்டுரையை பேராசிரியர் சின்னத்தம்பி எழுதியிருக்கின்றார். கல்வியும் சமூக நீதியும் நிறுவனங்களும் கொள்கைகளும் என்ற தலைப்பிலான அக்கட்டுரையில் எல்லோருக்கும் பொதுவானதாக்கப்பட்டுள்ள கல்வி முறையை வடிவமைப்பதிலான நுட்பங்கள், அளவிடும் கருவிகள், நியதிகள் என்பன வழியாக வறியவர்கள், பின்தங்கிய சூழலில் வாழ்பவர்கள், பலமான படித்த தலைமுறையில் வராதவர்கள் பாதிக்கப்பட்டே வருகின்றனர். நலிவுற்ற சமூகத்தினருக்கு கவனமாக அமைப்பு ரீதியாக சமூக நீதி மறுக்கப்பட்டே வருகிறது என அவர் அதில் குறிப்பிடுகின்றார். மேலும் கல்வி அமைப்புகளிலும் செயற்பாடுகளிலும் சமூக நீதி, சமூக வளர்ச்சி, பலவீனமானவர்கள் வளர்வதற்கான பதிலீடுகள் போன்றன கருத்தில் கொள்ளப்படுவதில்லை. பலமான அதிகார வகுப்பினரும் மேட்டுக்குடி நிர்வாக பணித்துறை உயர் அதிகாரிகளும் அவற்றை தமக்கு சாதகமாகவும் பின்தங்கிய வறிய வகுப்பினருக்கு எதிராகவும் வடிவமைக்கின்றனர் எனவும் அவர் எழுதுகின்றார். சமூக, அரசியல், பொருளியல், கல்வியியல், பண்பாடு சார்ந்த சகலவிதமான பாகுபாடுகளும் மனிதாபிமானமின்மையின் வெளிப்பாடுகளே. இவை ஒரு இனத்தின் ஆரோக்கியமான ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு ஊறு விளைவிக்கக்கூடியனவே. இக்கசப்பான யதார்த்தங்களை ஆதாரபூர்வமாக நிறுவுகின்ற இக்கட்டுரை மிகுந்த கவனிப்புக்குரியது. காலம் 60 இதழிலுள்ள அனைத்து கட்டுரைகளையும் படித்து முடித்த போது எனது மனதை பெரிதும் அலைக்கழித்தது நண்பர் மணி வேலுப்பிள்ளையின் கச்சிதமான மொழிபெயர்ப்புடன் கைகூடியுள்ள சிக்ருன் இராசேந்திரம் என்ற தலைப்பிலான கட்டுரை. தன்னை போன்று அல்லற்படும் கடலாளர் குடும்பத்தைச் சேர்ந்த குடிமக்களுக்கு உதவக்கூடிய புதிய கடற்தொழில் நுட்பங்களை கற்றறிந்து கொள்வதற்கென யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு மோட்டார் சைக்கிளில் லண்டன் புறப்பட்ட ஒரு சாதாரண மனிதனின் கனவே சீனோர் நிறுவனத்தின் அத்திவாரம் என்பதை இப்போது இலங்கையில் பெரும்பாலும் அனைவரும் மறந்துவிட்டார்கள். கனத்த இதயத்துடன் இதனை சொல்பவர் தனது சமூகத்தினதும் இனத்தினதும் நாட்டினதும் நன்மை கருதி அசாதாரண இலட்சியத்துடன் கூடிய துணிச்சலுடன் கடுமையாக உழைத்த அந்த யாழ்ப்பாணத்து வாலிபன் ஆண்டன் இராசேந்திரத்தின் நோர்வே நாட்டு மனைவி சிக்ருன் இராசேந்திரம். தமது கணவர் கடலாளர்களின் வாழ்வை மேம்படுத்துவதில் புலன் செலுத்த எமது மேலாண்மை சமூக விரோதிகளும் பண முதலைகளும் அரசும் இணைந்து சீனோர் நிறுவனத்தை தந்திரமாக கையகப்படுத்துவதில் கவனம் செலுத்தினர். ஈட்டில் அதில் வெற்றியும் கண்டனர் என கூறும் சிக்ருன், அதனால் மனமுடைந்து நாட்டை விட்டு வெளியேறி நோர்வே திரும்பிய தமது கணவர் தாம் நேசித்த யாழ்ப்பாணத்துக்கு மீண்டும் வராமலேயே 1990இல் தமது 59வது வயதில் காலமானார் என்ற சோக கதையை மனமுருகி சொல்லி வருந்துகின்றார்.
சமூக நீதி குறித்து அக்கறை கொள்ளும் ஒவ்வொருவருக்கும் இவ்விரு கட்டுரைகளை படிக்கும் போது சுயநலமைகள் மலிந்த, ஏற்றத்தாழ்வு மிக்க, அதிகூடிய அயோக்கியத்தனம் மிகுந்த சமத்துவமற்ற ஒரு சமூகத்தின் மீது கோபம் வரும். சமூக பாகுபாட்டு கொடுமைக்கு ஆளாகும் மக்களது வாழ்வியல் நிலைமைகள் மாற்றியமைக்கப்படுவதற்கான சகல தரப்பு முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும். மனித தர்மத்தின் மனக்கதவுகள் திறக்கப்பட வேண்டும். மனச்சாட்சியின் நியமங்கள் தரம் உயர்த்தப்பட வேண்டும் என்னும் வேண்டுதல்களை பூடகமாக விடுக்கும் இக்கட்டுரைகள் எமது சமகால சமூக சீர்கேடுகளுக்கு பரிகாரம் பரிந்துரைக்கும் இன்னொரு வகை முயற்சிகளே. விரிவஞ்சி இக்கட்டுரையை சுருக்கமாக முடிவுக்கு கொண்டுவர எண்ணும் இத்தருணத்தில் காலம் செல்வத்தை பற்றி ஒன்றும் சொல்லவில்லையே என்ற உங்களதும் எனதும் மனக்குறையை போக்கவென ஒரு சின்ன கவிதை. நான் எழுதிய கவிதையல்ல, ஈழத்து கவிஞர் கருணாகரன் இவ்விதழில் எழுதிய கவிதை இது. காலச்செல்வம். இது காலம் செல்வமா, செல்வத்தின் காலமா என்ற குழப்பம் நீடிக்க அலைபேசியில் சேரனை அழைத்து கேட்டேன். காலமும் செல்வமும் ஒன்றே என்றான். செல்வமில்லா காலமும் காலமில்லா செல்வமும் ஒன்றா என குழப்பம் மேலிட தெய்வீகனிடம் எழுதி கேட்டேன். செல்வமில்லா காலம் பாழ், காலமில்லா செல்வம் படு ஊழ் என்றான். என் காலமே என் செல்வமே என காலமெல்லாம் மனதில் கொள்ளும் முத்தரை கேட்டேன். செல்வத்திடமிருக்கும் காலம் என்ன, காலத்திடமிருக்கும் செல்வம் என்ன என்று. செல்வத்திடமிருந்து காலத்தை அள்ளுங்கள், காலத்திடமிருந்து செல்வத்தை அள்ளுங்கள் என்கிறார் அருகிலிருக்கும் ஆசான். காலத்தையும் செல்வத்தையும் ஒன்றாய் கோர்த்து கட்டிய மாலையை அணிந்து கொண்டு போகும் தேவதை யாரென்று சோபாவை கேட்டேன். காலத்தையும் செல்வத்தையும் அணைத்துக் கொண்டவள் ஆயிரம் கண்ணுடையாள், நூறாயிரம் மனசுடையாள் என்றான். காலமும் செல்வமும் செல்வமும் காலமும் கலந்து கரைந்த அமுதம் இதுவென்று கண்ணன் நீட்டிய குவளையில் சிரித்துக் கொண்டிருக்கிறார் காலம் செல்வம் செந்நிறத்தில். இதைவிட சிறப்பாக நண்பர் சகோதரர் காலம் செல்வம் பற்றி நான் என்ன சொல்லிவிட முடியும்? நன்றி.